வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். முதலாவது விடயமாக இருப்பது, ஒரு விடயத்தை திசை திருப்புவதற்காக ஒரு சம்பவம் இடம்பெறும். அப்படியான பல்வேறுபட்ட சம்பவங்கள் தமிழர்கள் வாழ்வியலில் இடம்பெற்றிருக்கிறது. அப்படியாக ஏற்பட்டிருக்கின்ற ஒரு விடயத்தை தான் இன்றைய இந்த காணொலியிலே பார்க்க போகிறோம். அதே வேளையில் செம்மணியின் புதைகுழி விவகாரம் இப்பொழுது மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவல்களையும் பார்த்துக் கொள்ளலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வருவோம். என்னவென்று சொன்னால், இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் பல்வேறுபட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தால், பாதாள உலகைச் சேர்ந்தவர்களே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் இருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். காலம் காலமாக இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் ஒவ்வொருவர் மீதும் ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும். அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முற்பட்ட காலமாக இருந்தால் இடம்பெறுகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தமிழ் விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்பட்டன என்று சொல்லி தமிழர்களின் தலைகளிலே அவை போடப்பட்டு இருக்கின்ற சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் இப்பொழுது இப்பொழுது பதவியேற்றிருக்கின்ற அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையாக பல்வேறுபட்ட தகவல்களை வெளிப்படுத்தி வருகிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கோஷ்டியினரால் நடத்தப்படுகிறது. நன்கு திட்டமிட்ட வகையிலே இது செயற்படுத்தப்பட்டு வருகிறது என்பது தொடர்பான தகவலை வெளியிட்டு யார் யார் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவல்களும் வெளியிடப்பட்டு வந்த வண்ணம் இருக்கின்றன. அதே வேளையில் தமிழர்கள் மத்தியிலே ஒரு பிரச்சனை வருகின்ற வேளையில், தமிழர்கள் பக்கம் ஒரு நியாயம் வெளிப்பட்டு வருகின்ற வேளையில் அவற்றை திசை திருப்பும் முகமாக இந்த சில நடவடிக்கைகள் அரசாங்க தரப்பினால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நம்பப்படுகிறது. அப்படியான ஒரு சம்பவம் தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. முன்னாள் போராளி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்ற டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியோடு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற சந்தர்ப்பம். உண்மையில் பார்த்தீர்களானால் இந்த சந்தர்ப்பம் இப்பொழுது பெரும் பூதாகரமாக சோடிக்கப்பட போகிறது. அதுவும் அவர் கைது செய்யப்பட்டிருப்பது தென்பகுதியில். எனவே தென்பகுதியிலே இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்படுகின்றன, முன்னாள் போராளிகளால் மேற்கொள்ளப்படுகின்றன என்பது போன்று ஒரு சித்தரிப்பு இடம்பெறுவதற்கான ஒரு ஏற்பாடாகவே இவையெல்லாம் பார்க்கப்பட்டு வருகின்றன. புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்களால் பணங்கள் அனுப்பப்பட்டு இலங்கையிலே ஒரு சூழ்நிலை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட போகின்றன என்கின்ற ஒரு கட்டுக்கதை இப்பொழுது உருவாக்கப்பட போகிறது. எனவே தமிழர்கள் மீண்டும் உயிர்ப்பித்து போராட்டத்தினை நடத்தப் போகிறார்கள் என்பது போன்ற ஒரு செயற்பாடை காட்டுவதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் இருக்க போகிறது. அதுவும் முன்னாள் போராளிகள், தமிழ் விடுதலை புலிகளில் இருந்து ஆயுத பயிற்சி பெற்ற முன்னாள் போராளிகள் இராணுவ புனர்வாழ்விலே இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட விடுதலை புலி உறுப்பினர் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதன் பின்னணியில் இப்படி ஒரு நாடகம் அரங்கேறப் போகிறது என்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. பார்த்தீர்களானால் செம்மணியிலே மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் அரசு தரப்போடு சேர்ந்து இயங்குகின்றார் என்று சொல்லப்படுகின்ற அருண் சித்தார்த் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் தனது மனைவியோடு வந்து துணுக்காயிலே சடலங்கள் இருக்கிறது என்று தேடுதல் வேட்டையை மேற்கொள்ள முற்படுகிறார். இது செம்மணியை திசைதிருப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்கிறது. முதல் கிழமை வந்து மனைவியார் இங்கே பலர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். அடுத்த கிழமை இவர் ஊடகத்தோடு அங்கே வருகிறார். வந்து இங்கே இப்படி நடக்கிறது அப்படி நடக்கிறது என்பது போன்று ஒரு செயற்பாட்டை காட்டுவதற்கு அவர் முற்பட்டிருக்கிறார். இது தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு சில சக்திகளால் இயக்கப்படுகின்ற ஒருவராகத்தான் இந்த அருண் சித்தார்த்தம் இருந்து வருகிறார். எந்த விதமான வேலைக்கும் செல்லாது அரசியலை மட்டும் தனது குறிக்கோளாக கொண்டு இயங்கி வருகின்ற இந்த அருண் சித்தார்த் ஆடம்பர வாகனம் எங்கிருந்து வந்தது, இவருக்கான பணங்கள் எங்கிருந்து வருகின்றன என்பது தொடர்பாக அரசாங்கம் ஆய்ந்து ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டிலே இந்த உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த ஆவா குழு என்ற அந்த குழுவினுடைய தலைவராக தான் தான் இருந்தேன் என்று சொல்லி அவரே ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கிறார் ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு. எனவே இவர் அளித்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஏன்னா ஆவா குழு யாழ்ப்பாணத்திலே பல்வேறுபட்ட கொலைகளை கொள்ளைகளை மேற்கொண்டிருக்கிறது, பல்வேறுபட்ட நபர்களுக்கு காயங்களை விளைவித்திருக்கிறது. எனவே அவை தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெற்றால் நன்றாக இருக்கும் என்றே தெரிவிக்கப்படுகிறது. உண்மையிலேயே ஒரு விடயத்தை திசை திருப்புவதற்காக தமிழர்கள் மத்தியில் தமிழர்கள் தலைகளிலே அந்த விடயத்தை தூக்கி போட்டுவிட்டு தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் இந்த நபரின் கைது இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரை வைத்து புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் வெளிநாட்டிலிருந்து பெருந்தொகையான பணத்தினை முன்னாள் போராளிகளுக்கு அனுப்பி இங்கே பல்வேறுபட்ட குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் என்கின்ற ஒரு பெரிய ஒரு விடயம் இனி பேசுபொருளாக மாறப்போகிறது. இனி எதிர்க்கட்சியிலே அமர்ந்திருப்பவர்களாக இருக்கட்டும் அல்லது முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், இனி பத்திரிகையாளர் மாநாட்டை வைத்து கூவோ கூவென்று கூவுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இது ஏற்படுத்தி இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. திரைக்கதை வசனம் அமைக்கப்பட்டு பெரும் சூழ்ச்சி தமிழர்கள் மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட ஒன்றாகத்தான் இப்பொழுது இருந்து வருகிற. தமிழர்கள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். தமிழர்களுக்குடைய குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். இங்கிருக்கின்ற பாதாள உலக கோஷ்டிகள் செய்கின்ற கொலைகள் யாவற்றையும் அப்படியே புரட்டி தமிழர்கள் மத்தியிலே போட்டுவிட வேண்டும் என்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு சதி முயற்சியாக இது இருக்கும். இவை தொடர்பாக புலனாய்வு பிரிவு தகுந்த விசாரணைகளை மேற்கொண்டு இவற்றின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள், யார் யார் இவற்றை இயக்குகிறார்கள் என்பன போன்று தகவல்களை வெளியிட வேண்டும் என்பதே என் போன்றவர்களது விருப்பமாக இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இப்பொழுது செம்மணியின் பக்கம் வருவோமாக இருந்தால், செம்மணியின் மூன்றாவது அகழ்வு பணி, இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பணியும் தொடர்ச்சியான அகழ்வின் மூன்றாம் பணியும் திங்கட்கிழமை ஆரம்பித்திருக்கிறது. ஆரம்பித்த அந்த புதைகுழியிலிருந்து மேலும் ஏழு மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அறுபத்தஞ்சு அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட ஏழு எலும்புக்கூட்டோடு மொத்தமாக எழுபத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதியிலே புதைகுழிகள் இருக்கின்றன என்று சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் அப்பொழுது அகழ்வாராய்ச்சிகள் தகுந்த முறையில் மேற்கொள்ளப்படாத நிலையில் இப்பொழுது கடவுளாக பார்த்து இதை காட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்றே ஆய்வாளர்களால் எண்ண தோன்றுகிறது. இறந்தும் ஒரு நீதி வேண்டி இருக்கின்ற எலும்புக்கூடுகள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் இந்த விடயங்கள் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இனி குற்றப்புலனாய்வு பிரிவினரும் அங்கே பிரசன்னமாகி இருப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குற்ற பிரதேசமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இனி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் அங்கே பிரசன்னமாகி இருந்து இந்த நிகழ்வுகளை பார்வையிடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை முன்னர் தெரிவித்திருந்தோம், ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அங்கே தான் பிரசன்னமாகி இருக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார் என்று தெரிவித்திருந்தோம். ஆனால் அவருக்கு இதுவரைக்கும் நீதிமன்றம் அனுமதி வழங்கப்படவில்லை, பரிசீலிக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கிறது. எனவே அவருக்கும் மிக விரைவிலே இந்த அனுமதி வழங்கப்பட்டு அவரும் அங்கே பிரசன்னமாக இருந்தார் தமிழர்களுக்கு அது அனுகூலமாக இருக்கும் என்று தெரிவித்து, இது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட இடங்களிலே இந்த மனித புதைகுழிகள் இருக்கின்றன, அவையும் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த மூதூர் பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மனித புதைகுழியும் அடுத்தடுத்த கிழமைகளிலே அவற்றிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட தமிழர்களை கொலை செய்து புதைத்த ஒரு இடமாக அது இருக்கிறது. அந்த காலகட்டத்திலே இயங்கிய அரச ஆதரவு பெற்ற இராணுவத்தினரே இந்த கொலைகளை மேற்கொண்டார்கள் என்பதற்கு பல்வேறுபட்ட சாட்சிகளும் அங்கே இருக்கின்றன. எனவே அவை தொடர்பான விடயங்களும் இப்பொழுது பார்க்கப்பட்டு அவற்றுக்கும் ஒரு நீதி வேண்டும் என்பது போன்று மக்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். எனவே இந்த இடத்திலே புதைகுழி தோண்டுகின்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்ற ராஜ் சோமவன்ச அவர்கள்தான் அந்த இடத்துக்கும் தனது ஆய்வுகளை மேற்கொள்ள செல்ல இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீதிகள் காலம் கடந்தும் இந்த நீதிகள் நிலைக்க வேண்டும் என்பதே மக்களது கருத்துக்களாக இருக்கின்றன. சரி உறவுகளே, இவைதான் இன்றைய காணொலியாக இருக்கிறது. மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.